அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் வணக்கம். வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் நமக்கு வாக்களிக்கும் உரிமை உள்ளதா இல்லையா என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். SIR திருத்தமானது முடிந்துவிட்டது. நமக்கு ஓட்டர் லிஸ்ட்டில் நம்ம பேர் இருக்கா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்கு இரண்டு வழிகள் உள்ளது. அதில் இரண்டையும் பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். முதலாவது, ப்ளே ஸ்டோரில் ஓட்டர் ஹெல்ப்லைன் என்ற ஒரு ஆப்பை டவுன்லோட் செய்யுங்க. ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பை டவுன்லோட் செஞ்சோடனே ஓப்பன் பண்ணோம்னா மொபைல் நம்பர் கொடுத்து உள்ளே ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இல்லைன்னா நம்மளுக்கு மொபைல் நம்பர் கொடுக்க விருப்பம் இல்லாத பட்சத்தில் கீழே ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா நம்மளுடைய மேலே ஒரு சர்ச்சு பாக்ஸ் இருக்கும். அந்த சர்ச்சு ஒரு நேம்னு போட்டிருக்கிறத செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு 4 ஆப்ஷன் கேட்போம். ஒன்று மொபைல் நம்பர். நம்ம மொபைல் நம்பரை வச்சு நம்ம இந்த SIR சீர்திருத்த பணியில் முடிஞ்சதில் நம்மளுடைய ஓட்டு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கு முதல்ல மொபைல் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணிக்கலாம். ரெண்டாவது QR code ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் சர்ச் my டீட்டெயில்ஸ்னு கொடுத்துருக்கு. ஒரு 3 இது கொடுத்துருக்காங்க. நாலாவது இது நம்ம ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு பார்த்துக்கலாம். நம்ம இப்போ நம்ம ஓட்டர் ஐடி நம்பர் நம்ம எல்லார்ட்டையும் இருக்கும். அதை வச்சு நம்ம சர்ச் பண்ணி பார்த்துடலாம். கீழே நம்ம ஓட்டர் ஐடி நம்பர் கொடுக்க சொல்லும். அது கரெக்டாக நம்ம ஓட்டர் ஐடி நம்பர் என்ன நம்பரோ நம்ம ஓட்டர் ஐடி கார்டை வச்சோ இல்லை SIR படிவம் கொடுத்தது நம்ம வீட்டில் ஒரு காப்பி இருக்கும். அதை வச்சாவது ஓட்டர் ஐடியில் என்ன நம்ம நம்பர் இருக்கோ அதை கரெக்டாக இதில் என்ட்ரி பண்ணணும். நம்ம ஓட்டர் ஐடியை கொடுத்த உடனே நம்மளுடைய முழு டீட்டெயிலும் அதில் வந்துடும். நம்மளுடைய பேர், நம்மளோட வயது அப்படிங்கிறது வந்துடும். நம்ம எங்கே ஓட்டு போடணும், நம்மளுடைய ரோல் நம்பர் என்ன, நம்மளுடைய சீரியல் நம்பர் என்ன, எல்லாமே தெளிவாக அதில் காட்டிடும். அது அப்படி காட்டிருச்சுன்னா நம்மளுக்கு நம்ம கொடுத்த SIR படிவமானது தேர்தல் ஆணையத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நிராகரிக்கப்படவில்லை, இந்த வாட்டம் நம்மளுக்கு ஓட்டு போடுற உரிமை உண்டு அப்படின்னு எளிமையாக இதில் பார்த்துக்கலாம். இது ஏன் சொல்கிறேன்னா, கவர்மெண்ட் கொடுக்குற அந்த வெப்சைட்லேயும் பார்த்துக்கலாம். ஆனால் அந்த வெப்சைட்டில் என்னென்னா 5 கோடி பேருக்கு இப்போ ஓட்டு உரிமை உள்ளதாக சொல்லியிருக்காங்க. அந்த 5 கோடி பேர்த்தில் 3-4 கோடி பேர் தொடர்ந்து அது நம்ம பேர் இருக்கான்னு சர்ச் பண்ணும்போது சர்வர் எரர் தான் முக்கால்வாசி நேரம் காட்டுது. அதனால தான் இந்த அப்ளிகேஷன் தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட ஒரு ஆப்பு தான் இது, ஓட்டர் ஹெல்ப்லைன். இது தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட ஒரு ஆப்பு. இது மூலியமாக நம்ம ஈஸியாக நமக்கு இந்த முறை வாக்களிக்க உரிமை உள்ளதா இல்லையா என்று எளிமையில் பார்த்து கொள்ளலாம்.
டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா நேராக இந்த வெப்சைட்டுக்கு வந்துடும். இந்த வெப்சைட்டுக்கு வந்த உடனே 3 ஆப்ஷன் நம்மளுக்கு வந்து கேட்டிருப்பாங்க. அது 3 இதுக்கு மாற்றுக்கு முன்னாடி கீழே வந்து லாங்குவேஜ்னு கேட்டிருப்பாங்க. அதில் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய லாங்குவேஜ் ஏதோ அதை நம்ம மாற்றிக்கலாம். தாராளமாக தமிழ் மாற்றிக்கோங்க. சில பேர் தமிழில் பார்க்குறது ஏதோ தெய்வ குத்தம் மாதிரி இப்போ நடந்துக்கிறது. இங்கிலீஷ் தான் எல்லாம் முதல் முன்னுரிமை மாதிரியும், தமிழில் பார்த்தா ஏதோ படிக்காதவங்க மாதிரியும் அந்த மாதிரி ஒரு பின்மம் வந்து இப்போ வந்து அப்படி தான் மாறிடுச்சு. ஒரு ஏடிஎத்துக்கு நம்ம போகணும்லே, ஏடிஎத்தில் பணம் எடுக்க போனாலே அங்கே தமிழில் நம்ம கொடுக்க மாட்டோம், இங்கிலீஷில் தான் நம்ம கொடுப்போம். ஏன்னா தமிழில் கொடுத்தா நம்மளை படிக்காதவங்க, நம்ம கொஞ்சம் தப்பாக கொஞ்சம் கீழ்த்தனமாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே அந்த ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதனால் நம்ம தாராளமாக தமிழ்லேயே கொடுப்போம். தமிழில் கொடுத்தோன்னையும் மேலே 3 கட்டம் காட்டும். ஒன்று வந்து நம்மளோட ஓட்டர் ஐடியை வச்சு பார்க்குறது, நம்மளுக்கு இந்த முறை வாக்களிக்க உரிமை வந்திருக்கா இல்லையான்னு பார்த்துடலாம். ரெண்டாவது வச்சு நம்மளுடைய டீட்டெயில்ஸ், நம்மளுடைய நேமு, நம்மளுடைய அப்பா நேமு, நம்ம ஊர் எல்லாம் வச்சு பார்க்குறது, அது ரொம்ப கஷ்டம். மூணாவது மொபைல் நம்பரு, அதுவும் சில சமயம் வரும் வராமையும் போகும். அதனால் நம்மளுடைய மொதல் இருக்கிற அப்ளிகேஷன் நம்மளுடைய ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு பார்த்துக்கலாம். இந்த வெப்சைட்லேயும் பார்த்துக்கலாம் நம்மளுடைய ஓட்டர் நம்பர் ஐடி. ரெண்டாவது நம்ம எந்த மாநிலம்ங்கிறது தமிழ்நாடு மொதல் இருக்கிறதோ நம்ம ஓட்டர் ஐடி நம்பரு. மூணாவது கேப்சா கொடுத்துருக்க கேப்சாவை கரெக்டாக கொடுத்துட்டு சர்ச்சு கொடுத்தோம்னா நம்மளுடைய பேர் இந்த முறை ஓட்டர் ஐடி லிஸ்ட்டில் இருந்துச்சுன்னா இதில் காட்டிடும். இந்த ரெண்டு வழி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான வழி. மித்த இதோட இது ரொம்ப ஈஸியாக நம்ம பேர் வந்து இந்த முறை வாக்களிக்க உரிமையில் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய பேர் இதில் இல்லாத பட்சத்துக்கு நம்ம என்ன செய்யணும், மறுபடியும் நம்ம வந்து எங்கே போய் எழுதி கொடுக்கணும், இல்லை ஆன்லைன்லேயே பதியலாமா அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்மளுடைய பேர் வந்திருக்கா வரலையா, நம்ம எழுதி கொடுத்த அந்த SIR படிவமானது நிராகரிக்கப்பட்டதா இல்லையான்னு இதில் பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோவில் அப்படி நம்மளுடைய SIR படிவம் நிராகரிக்கப்பட்டது, நம்மளுக்கு வந்து இதில் காட்டலை, நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம எப்படி மறுபடியும் அப்ளை பண்ணுறது, எங்கே அப்ளை பண்ணுறது என்பதை தெளிவாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பார்க்கும் பொழுது நம்மளுடைய உறவினர்கள், நம்மளுடைய வீட்டில் இருப்பவர்களுக்கு, நம்மளுடைய நண்பர்களுக்கு கட்டாயமாக பகிருங்கள். வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் என்பது அனைவருக்கும் முக்கியமான ஒரு தேர்தல். நம்மளுடைய பேர் சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்கும் உரிமையில் உள்ளதா இல்லையா அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த வீடியோவை முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம்.